பழைய ஏற்பாட்டுல கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொன்னதை புதிய ஏற்பாட்டுல ஒரு கன்னத்தின் மேல அறைஞ்சா இன்னொரு கன்னத்தை காட்டுன்னு ஏன் ஆண்டவர் மாத்தி பேசினார்? அதுக்கு இந்த போதகர் சொல்றார், நான் பதில் கொடுத்தா நீ ஏத்துக்குவியா? ஏத்துக்குவேன். இல்ல நீ ஏத்துக்க மாட்ட. இல்ல நான் ஏத்துக்கிறேன். உன் கேள்வி அறிஞ்சுக்கணும்னு இருக்கா இல்ல சுட்டி காட்டணும்னு இருக்கா? அதை யோசிச்சுட்டு என்கிட்ட கேளு அப்படின்னாரு. முதல் போதகர் யோசித்தார், பழைய ஏற்பாட்டுல பல்ல எடுத்தா பல்ல நீ எடு, ஒருவன் உன்னை கொலை செய்தா நீ அவனை கொலை செய். பழைய ஏற்பாட்டுல அப்படி. புதிய ஏற்பாட்டுல யாராவது உனக்கு மோசம் பண்ணா நீ அவனுக்கு மோசம் பண்ணாத, யாராவது உனக்கு கோபம் படுத்தினா நீயும் கோபம் படாத. படிக்க படிக்க தான் இப்ப எனக்குள்ள ஒரு சின்ன பயம் வருது. ஆரம்பத்துல இங்க தப்பு நடந்ததுன்னு சுட்டி காட்ட நான் கேள்வி கேட்டேன். இப்ப நீங்க என்ன கேட்க கேட்க பயமா இருக்கு. இப்ப நான் சுட்டி காட்டும்படி கேள்வி கேட்கல, தெரிஞ்சுக்கும்படி கேள்வி கேட்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் சுட்டி காட்டவே கேள்வி கேட்கிறாங்க, தெரிஞ்சுக்க கேள்வி கேட்கறது இல்ல. சரி, கடவுள் ஏன் மாத்தி பேசினார்னா